அஞ்சலி வந்து சந்திரா கிட்ட போயிட்டு, ஆமா நீ யார், எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்திரா வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இருந்தாலும் அஞ்சலிக்கு வந்து நம்பிக்கையே இல்லை. என் புருஷனை பத்தி நீ பேசுறியா, இரு உன்னை நான் வச்சுக்கிறேன். என் புருஷன் வந்து அப்படிப்பட்டவரு கிடையாது, அதுவும் நான் இல்லாத டைம்ல நீ பார்த்து வந்திருக்க அப்படின்னா உன்னை யாரோ அனுப்பியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். சந்திரா இருந்துகிட்டு மச்சான் மச்சான் நீங்க சொல்லுங்க மச்சான், இவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னதும் முரளிக்கு வந்து பயங்கரமா கோவம் வந்துட்டு செவுத்துல போய் இடிச்சுக்கிறாங்க. ஐயோ என்னை மச்சான் மச்சாங்கிறாலே எனக்கு சுத்தமாவே பிடிக்க மாட்டேங்குதே, இங்க பாரு என்னோட பொண்டாட்டினா அது அஞ்சலி மட்டும்தான், வேற யாரும் எனக்கு கிடையாது. முரளி வந்து தலையில இடிச்சதுனால அஞ்சலி கிட்ட போயிட்டு, அஞ்சலி என்னால சுத்தமாவே முடியல அஞ்சலி, எனக்கு மயக்க வர மாதிரி இருக்குது, நான் டாக்டர்கிட்ட உடனே போகணும் அப்படின்னு சொன்னதும் அஞ்சலி வந்து டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் முரளி வந்து கண்ணை முழிச்சிட்டு அஞ்சலியை பார்த்துட்டு, அம்மும்மா என்னைய சந்திரா வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டா, நீ எப்போ ஊர்ல இருந்து வருவான்னு நான் நினைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன், நல்லவேளை நீ வந்துட்ட, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அஞ்சலிக்கு வந்து பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. இப்ப என்ன சொன்னீங்க தெரியுமா, என்னை அம்மும்மான்னு சொன்னீங்க, அப்போ உங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சா அப்படின்னு சொன்னதும் முரளி வந்து தலையாட்டுறாங்க. அந்த டைம்ல அஞ்சலி வந்து ராகவுக்கு கால் பண்ணிட்டு, ஒரு சந்தோஷமான விஷயம் ராகவ், முரளிக்கு வந்து பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு, என்னை அம்மும்மான்னு வேற கூப்பிட்டாரு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னதும் ராகவுக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுது. முரளியும் அஞ்சலியும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உண்மையெல்லாம் சொல்றாங்க. சந்திரா கிட்ட போயிட்டு உன்னை யார் அனுப்புனாங்க காசு கொடுத்து அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சந்திரா என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.